ஒரு மாலை நேரம் Viyan தன் விளையாட்டு முடிச்சிட்டு ஒரு புதுசு பாதையில நடந்து போயிட்டு இருந்தான். இங்கென்ன இருக்கோன்னு அவன் நினைச்சான். சின்ன சின்ன பறவைகள் கூச்சலிட்டு ஒரு பெரிய மரம் அவனை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. Viyan அங்கே பார்த்தா ஒரு பெரிய மரம். அது சாதாரண மரம் இல்ல, தன் தலைய குனிஞ்சு அவன்கிட்ட பேசிடுற மாதிரி இருந்துச்சு. மரத்திலிருந்து ஒரு மெதுவான குரல் கேட்டுச்சு. Viyan, உனக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டா? என்கிட்ட ஒரு அதிசய கொடுப்பு இருக்கு. ஆனா அது யாருக்கு வேண்டும்னு நான் முடிவெடுக்க மாட்டேன். நீ அத உண்மையா நல்ல மனசோட முடிஞ்சா மட்டும்தான் கொடுக்கறேன். Viyan குழப்பமா இருந்தான். எப்படி அதைக் கண்டுபிடிக்க முடியும்? அவன் மரத்தைக் கேட்டான். மரம் மெதுவா சொல்லிச்சு, நீ எல்லோருக்கும் உதவி பண்ணணும். உன்னோட நல்ல மனசுக்கு இந்த ரகசியம் திறக்கப்படும். அடுத்த நாள் Viyan ஒரு குருட்டு முயல பார்த்தான். இது வெளிய வந்துடணும் சொல்லிட்டு மெதுவா அத உதவினான். முயல் சந்தோஷமா தன் வீடுக்கு ஓடிடுச்சு. Viyan ஒரு நாள் பள்ளியில அவன் நண்பன் முகம் சலிப்பா இருந்தது பார்த்தான். என்னாச்சுன்னு கேட்டான். நான் சாப்பாடு எடுத்துட வர மறந்துட்டேன்னு அவன் நண்பன் சொன்னான். உடனே Viyan அவனோட சாப்பாட்டை பகிர்ந்துகிட்டான். நல்ல நண்பன் நீனு அவன் நண்பன் சந்தோஷமா சொன்னான். அனைத்தும் முடிஞ்சிட்ட பிறகு Viyan மறுபடியும் மரத்தைய பார்க்க வந்தான். மரம் பளபளக்க ஆரம்பிச்சது. நீ நல்லவன் Viyan, நீ உதவி பண்ணினதாலே இந்த மரம் உனக்கு ஒரு சிறப்பு பரிசு தரும். மரத்திலிருந்து ஒரு பொன்னான பழம் வளர ஆரம்பிச்சது. இந்த பழத்தை உன்னோட நல்ல நண்பர்களோட பகிர்ந்துன்னு இது உனக்கு மகிழ்ச்சி தரும்னு மரம் சொன்னது. Viyan அந்த பழத்தை 9 துண்டுகளா வெட்டினான். தன் நண்பர்களுக்கு கொடுத்து எல்லாரும் சேர்ந்து உண்டாங்க. அப்போ அவனுக்கு புரிஞ்சிச்சு, உண்மையான மகிழ்ச்சி பகிர்ந்தாதான் கிடைக்கும். அந்த நாள்லிருந்து Viyan எப்போதுமே உதவி பண்ணுவான், எல்லாத்தையும் பகிர்ந்துக்குவான். ஒரு நல்ல மனசுக்கு நல்லதான தருணங்கள் வரும். இந்த மரத்தின் ரகசியம் இனிமே அவனோட.
இந்த கதைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம புதிய கதைகளை உடனே கேட்கலாம்.